அத்தியாயம் இரண்டு, மாவீரர்கள் தேர்வு இரண்டு. பயிற்றுவிப்பாளர் அவனை மீண்டும் ஒருமுறை மதிப்பீடு செய்யட்டும். இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் நபர் ஜியாங்ஹு என்ற முறையில், இந்த குழந்தைகள் குழுவில் மூத்தவர் என்ற முறையில் கூறினார். ஆம், பயிற்றுவிப்பாளர், ஹாஃப்சென்னுக்கு மேலும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள். பயிற்றுவிப்பாளர், ஹாஃப்சென் ஒவ்வொரு நாளும் விடாமுயற்சியுடன் வேலை செய்கிறான், அவன் மீண்டும் முயற்சிக்கட்டும். இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னுக்கான வேண்டுகோள்கள் கிட்டத்தட்ட எல்லா குழந்தைகளிடமிருந்தும் வந்தன. இது அவனது பிரபலத்தின் விளைவாகும். அவர்கள் பலன் அளிக்கும் உறவு பற்றிய எண்ணம் இல்லாத ஒரு சில குழந்தைகள். அவர்கள் வெறுமனே அவனை பற்றி அக்கறை கொண்டுள்ளனர் மற்றும் மறைக்கப்பட்ட நோக்கம் இல்லை என்பதை காட்டுகிறது. பால்சாவின் குரல் ஒலித்தது, சைலன்ஸ். மேலும் மண்டபத்தில் இருந்த அனைவரும் அமைதியடைந்தனர். பால்சா கூறினார், சரி, நான் அவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவேன், ஆனால் இது நியாயமானதாக இருக்க, லாங் ஹாஃப் சென், நீங்கள் முதலில் ஜியாங் ஹூவை ஒரு சண்டையில் தோற்கடிக்க வேண்டும். தோல்வியுற்ற எவருக்கும் இது பொருந்தும். இன்று முதல் மூன்று நாட்களுக்குள் ஜியாங் ஹூவை வெல்லக்கூடியவர்கள், அவர்களை மீண்டும் மதிப்பீடு செய்ய அனுமதிப்பேன். லாங் ஹாஃப் செங் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தான். பால்சாவை நோக்கி திரும்புவதற்கு முன்பு அவன் தனது கூட்டாளர்களுக்கு நன்றி தெரிவித்தான். நன்றி பயிற்றுவிப்பாளர். பிரகாசமான முகம் மற்றும் தூய புன்னகையுடன் இந்த அதிர்ச்சியூட்டும் பையனை பார்க்கும்போது, பால்சா ஒரு கல் நெஞ்சம் கொண்ட மனிதனாக இருந்தாலும் அவரால் திடுக்கிடாமல் இருக்க முடியவில்லை. லாங் ஹாஃப் சென்னை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் ஜியாங் ஹூவை பார்த்தார். உண்மையாக சண்டை போடு, இல்லையெனில் மாவீரன் என்ற உங்கள் பதவி உயர்வை நான் ரத்து செய்வேன், புரிந்ததா? ஆம், ஜியாங்ஹு ஒப்புக்கொண்டார். அவர் தனது முதுகில் இருந்து ஒரு மர வாளை வெளியே எடுத்தபோது, மற்ற இளைஞர்கள் அனைவரும் சிதறி காலியான பகுதிக்கு வழிவகுத்தனர். ஹாஃப் சென், கவனமாக இருங்கள், நான் கருணை காட்ட மாட்டேன். ஜியாங் ஹூ மர வாளை பிடித்துக்கொண்டு லாங் ஹாஃப் சென்னுக்கு மாவீரன் சல்யூட் செய்தார். லாங் ஹாஃப் சென் இதேபோல் வணக்கம் செலுத்தினான். ஜியாங் சகோதரர், தாக்குங்கள். ஜியாங் ஹூ ஒரு படி முன்னோக்கி தனது மரவாளில் கைகளை எடுத்து நேராக லாங் ஹாஃப் சென் நோக்கிச் சென்று இடது தோள்பட்டையை குறிவைத்து தாக்கினார். லாங் ஹாஃப் செங் மிகவும் அமைதியாகத் தோன்றினான். அவருக்கு ஜியாங் ஹூவின் செயல் ஸ்லோ மோஷனில் நடப்பது போல் இருந்தது. ஜியாங் ஹூவின் கையில் இருந்த மர வாள் அவர்களுக்கு இடையே பாதி தூரத்தை வரும் வரை அவன் நகரவில்லை. பின்னர் மரவாளை நகர்த்தி ஜியாங் ஹூவின் வாளின் அடிப்பகுதியில் தாக்கினான். ஒரு துஹ ஒலியுடன் ஜியாங் ஹூவின் ஆன்மீக ஆற்றல் லாங் ஹாஃப் சென்னை விட மிக அதிகமாக இருந்த சூழ்நிலையிலும் ஜியாங் ஹூ எதிர்பாராத விதமாக தள்ளாடினார். இந்த அடியை பார்த்து பயிற்றுவிப்பாளர் பால்சாவின் கண்கள் பளிச்சிட்டு அவருக்கு ஆச்சரியத்தை காட்டியது.
ஜியாங் who தள்ளாடினார், ஆனால் அவரது பதிலடி விரைவாக இருந்தது. அவர் ஒரு சுழற்சியை செய்தார். அவரது இடுப்பின் பின்புறத்தின் சக்தி அவரது கையின் விசையையும் அவரது கையிலிருந்து மரவாளையும் ஒரு முறை சுழற்றி கிடைமட்டமாக வெட்டினார். ஜியாங் ஹூவின் சூழ்நிலைக்கு ஏற்ற போல் மாறும் திறன் சிறப்பாக இருந்தது. அவரது வயதில் அவர் இவ்வளவு நல்ல தேர்ச்சியை பெற முடிந்தது என்பது மிகவும் நன்றாக இருந்தது. இருப்பினும் லாங் ஹாஃப் சென்னின் பதில் இன்னும் ஆச்சரியமாக இருந்தது. ஜியாங்ஹு தனது வாளை அசைத்த நேரத்தில் அவன் ஏற்கனவே முன்னேறியிருந்தான். இருவருக்கும் இடையிலான தூரம் ஏற்கனவே மிக நெருக்கமாக இருந்தது மற்றும் சில அடிகளுடன் அவன் ஜியாங் ஹூவின் பக்கத்திற்கு வந்தான். இந்த நேரத்தில் அவனது உடல் சுழன்றது. அவன் எப்படி தாக்க திட்டமிட்டுள்ளான்? பால்சாவின் மனதில் சந்தேகம் தோன்றியது. மரவாள்கள் இவ்வளவு நெருங்கிய தூரத்தில் ஒரு மீட்டர் நீளமாக இருந்தன. லாங் ஹாஃப் சென் வெளிப்படையாக தாக்க முடியவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென் எதிர்பாராத விதமாக வாளின் பிடியை பயன்படுத்தி தாக்குதலை தொடங்கினார். அவனது உடல் கீழ்நோக்கி மூழ்கியபோது அதே நேரத்தில் ஜியாங் ஹூவின் விலா எலும்பின் கீழ் வாளின் பிடியில் தாக்கினான். லாங் ஹாஃப் சென்னின் இந்த தாக்குதலில் எந்த சக்தியும் இல்லை என்றாலும் ஜியாங் ஹூவின் உடல் தடுமாறி கீழே விழுந்தான். நிறுத்து! பால்சா கத்தினார். பால்சாவின் கண்கள் பளிச்சிட்டன. அவர் ஒரு கனமான குரலில் கூறினார், பேலன்ஸ் இழந்தது, நகர்த்துவதன் மூலம் இழப்பு அதிகமாக இருந்தது. ஜியாங் ஹூ, நீங்கள் தோற்றீர்கள். லாங் ஹாஃப் சென் உண்மையில் அதிக சக்தியை பயன்படுத்தினால் நீங்கள் இப்போது தரையில் படுத்திருப்பீர்கள். ஜியாங் ஹூ வெட்கத்துடன் அவரது தலையை சொரிந்தார். ஹாஃப் சென், நீங்கள் மிகவும் தந்திரமானவர். லாங் ஹாஃப் சென் தனது வாலின் துணையுடன் நின்று மன்னிப்பு கேட்டு ஜியாங் ஹூவை பார்க்கிறான், ஏனெனில் அவனால் எளிதில் உறுதியாக நிற்க முடியவில்லை. பால்சா லாங் ஹாஃப் சென் நோக்கி தலையசைத்தார். நீங்கள் இரண்டாவது முறையாக மதிப்பீட்டை முயற்சி செய்யலாம். மரப்பங்குக்கு முன் லாங் ஹாஃப் சென்னின் முகத்தின் தோற்றம் மாறியது, மேலும் கண்ணியமானது. இளைஞர்களின் முகத்தின் தோற்றம் மாறியது, ஒரு அசாதாரண உணர்வை கொடுத்தது. இரண்டு கைகளும் மரவாளை பிடித்து கொண்டு லாங் ஹாஃப் சென்னின் கண்கள் கம்பீரமாக தெரிந்தன. அவனது உடல் ஒளியை உருவாக்குவது போல் தோன்றியது. குறிப்பாக அவனது கண்கள், இந்த தெளிவான நீல நிற கண்கள் உறுதியான தோற்றத்தை அணிந்திருந்தன. திடீரென்று லாங் ஹாஃப் சென் கடுமையாக திரும்பி தனது மரவாளை பிடித்துக்கொண்டு தனது சகாக்களை விட மிகவும் வெறித்தனமாக மரத்தை தாக்கினான். பேங்! அதிர்ச்சியால் கல் மணிகள் உயர்ந்து ஒரு படி பின்வாங்கியது. அவனது கைகளில் இருந்த மர வாள் கிட்டத்தட்ட உடைந்து விழுந்தது, கையில் ரத்தம் வந்தது. ஆன்மீக ஆற்றல் பதினொன்று, நீங்கள் பாஸ், பால்சா அதிர்ச்சியடைந்த குரலில் கூறினார். ஒன்பதாவது ஆன்மீக ஆற்றல் மட்டத்திலிருந்து பதினொன்றாவது இடத்திற்குச் சென்றால் அது இரண்டு நிலைகளில் ஒரு சிறிய வித்தியாசத்தைப் போலவே இருப்பினும் அவனது முந்தைய மதிப்பீட்டில் லாங்ஹாஃப் செங் ஏற்கனவே தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி இருந்தான்.
ஒரு சிறிய ஆச்சரியத்திற்கு பிறகு பால்சா இயல்பு நிலைக்கு திரும்பினார். லாங் ஹாஃப் சென்னை மருத்துவமனைக்கு செல்ல அனுமதித்தார். மேலும் அடுத்த மதிப்பீடுகளை தொடர்ந்தார். மதிப்பீடு முடிந்தது. தோல்வியடைந்தவர்கள் நாளை மீண்டும் வர வேண்டாம். தேர்ச்சி பெற்றவர்கள் நாளை புதிய பயிற்றுவிப்பாளர்களுக்கு நியமிக்கப்படுவார்கள். இப்போது களையவும். சில உறுப்பு பயிற்சி திரவத்தை பெற்ற பிறகு நீங்கள் வீட்டிற்கு திரும்பலாம். நன்றி பயிற்றுவிப்பாளர். இளைஞர்கள் ஒற்றுமையாக கூச்சலிட்டனர். லாங்ஹாஃப் சென், நீங்கள் இன்னும் சிறிது காலம் இருங்கள். இளைஞர்கள் மகிழ்ச்சியுடன் வெளியேறுகிறார்கள். அவர்கள் வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் இந்த வயதில் அவர்கள் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எளிதாக கண்டனர். ஒட்டின் ஹால் கோவிலில் இரண்டு பேர் மட்டுமே இருந்தனர், லாங் ஹாஃப் சென் மற்றும் பயிற்றுவிப்பாளர் பால்சா. ஹாஃப் சென், என்னிடம் சொல்லுங்கள், ஜியாங் ஹூவுக்கு எதிரான உங்கள் சண்டையின் போது இந்த வழியில் தாக்குவதற்கு நீங்கள் ஏன் தேர்வு செய்தீர்கள்? பால்சா தீவிரமாக கேட்டார். லாங் ஹாஃப் சென் எந்த தயக்கமும் இல்லாமல் பதிலளித்தான், ஏனென்றால் எனது வலிமை பெரிய சகோதரர் ஜியாங் ஹூவுடன் பொருந்தவில்லை, எனவே அவரது பலவீனங்களை மட்டுமே என்னால் தேட முடியும். தாக்கும் போது வலுவான புள்ளி வாளின் நுனியிலும் கைப்பிடிக்கு நெருக்கமாகவும் பலவீனமான வலிமை என்பதை நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். இவ்வாறு அவர் தாக்கிய நேரத்தில் நான் அவரது இடுப்பில் அவரது ஈர்ப்பு மையத்தை கண்டுபிடித்தேன். அதனால் நான் தூரத்தை குறைத்து கொண்டு அவரது ஈர்ப்பு மையத்தை குறிவைத்து அவரது முழு சக்தியையும் பயன்படுத்துவதை தடுத்தேன். இதனால் அவர் தொடர்ந்து தாக்க முடியவில்லை. பால்சாவின் கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தது. எனவே நீங்கள் சொல்கிறீர்கள், இவை அனைத்தும் கவனிப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. இந்த குழந்தைகளுக்கு அவர்களின் வயதின் காரணமாக அவர் ஒருபோதும் போரிடக் கற்றுக் கொடுக்கவில்லை. போரிடுவதற்கு மிக முக்கியமானது அடித்தளம் அமைப்பது, இது போரிட பயிற்சி அளிக்கும் வயது இல்லை. சரி, நீங்கள் வீட்டிற்கு செல்லலாம். பால்சா தலையை அசைத்தார். இந்த குழந்தைக்கு மற்ற குழந்தைகளுக்கு இல்லாத ஒரு வகையான திறன் இருப்பதாக அவர் உணர்ந்தார். பயிற்றுவிப்பாளர், உறுப்பு பயிற்சி திரவத்தின் இன்றைய பகுதி. இந்த அழகான முகத்தை அணிந்து ஒரு கணம் கூச்சத்தை காட்டுகிறது. லாங் ஹாஃப் சென் தற்காலிகமாக கேட்டான். ஓ, போய் வாங்கிக்கொள். பயிற்றுவிப்பாளர், குட்பை. லாங் ஹாஃப் சென் மகிழ்ச்சியுடன் வெளியேறினான். அவர் பின்னால் இருந்து குதிக்கும் உருவத்தை பார்த்தபோது பால்சாவால் புன்னகையை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. இந்த குழந்தை, அவன் நன்றாக நடந்து கொள்கிறான், கடினமாக உழைக்கிறான், மேலும் அவன் போரில் மிகவும் திறமை கொண்டவன் போல் தெரிகிறது. இது உண்மையில் ஒரு அரிய நல்ல பிள்ளை. எதிராளியின் பலவீனமான புள்ளியை அவன் ஏன் இவ்வளவு எளிதாக கண்டுபிடிக்க முடியும் தெரியுமா? இந்த நேரத்தில் பால்சாவை சுற்றி ஒரு குளிர் மற்றும் பிரகாசமான மெல்லிசை குரல் ஒலித்தது.
இந்த ஒலி எதிர்பாராத விதமாக வந்ததால் பால்சா திடீரென்று ஒரு ஹாப் பயந்தார். அவர் எப்போது இங்கு வந்தார் என்பது அவருக்கு தெரியாது. ஆனால் பால்சாவின் பக்கத்தில் மற்றொரு நடுத்தர வயது நபர் இருந்தார். அவருக்கு முப்பது வயது இருக்கும், எளிமையான மற்றும் வெற்று அங்கியை அணிந்திருந்தார். ஆனால் நட்சத்திரங்களைப் போல பிரகாசமான ஒரு ஜோடி கண்களைக் கொண்டிருந்தார். அவரது கண்களின் ஆழத்தில் ஒரு அவுன்ஸ் ஏமாற்றம், நினைவுகளின் பிரகாசம் மற்றும் மற்றவர்கள் உணர முடியாத வலி உணர்வு தோன்றியது.